அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இது வந்து ஜாதக ஆய்வு இல்லை, ஒரு பொதுவான விஷயம். நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் நம்ம குருநாதர் வாக்கியோகி திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் மிக அற்புதமாக ஒரு சில விதிமுறைகளை வந்து உருவாக்கியிருக்கார். அதாவது நம்ம இயக்கக்கூடிய பாவகங்கள் எது, எந்தெந்த பாவகங்கள் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது, எது வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அது விதி பயன் அப்படின்றது வந்து மிக அற்புதமாக சொல்லியிருக்காரு. அதில் ஒன்றாம் பாவகம், அதாவது ஜாதகர், அந்த பாவத்தை மட்டுமே எடுத்து ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ நிறைய அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தெரியுங்களா? சிம்பிளாக ஒரு சொல்யூஷன். உங்களுக்கு ரீல்ஸ் பார்க்க டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்க டைம் இருக்கு. சரிங்களா? ஒரு ரீல் வந்து ஒரு ஒரு நிமிஷம் பார்ப்பீங்களா? நம்ம பார்ப்போமா? மினிமம் ஒரு நாளைக்கு ஒரு அறுபது ரீல்ஸாவது பார்க்குறோம். அப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுது. அது கம்மியாக வந்து யாரும் பார்க்குறதும் கிடையாது ரீல்ஸை. ஓகே, பார்க்கவும் தெரியாது. தள்ளா அந்த வெத்தலையில சுண்ணாம்பு போடுற மாதிரி தள்ளிக்கிட்டே இருக்கிறது. அது ஒரு ரீல்ஸ் முடியுதா, அடுத்த ரீல், அடுத்த ரீல், அடுத்த ரீல், வெத்தலை சுண்ணாம்பு போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தள்ளிட்டே இருக்கிறது. ஓகே, இப்போ சர சரன்னு தள்ளிட்டே இருக்கோம் பாருங்க. நம்ம ரீல்ஸ் ஒரு ரீல்ஸ் ஒன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சு ஒரு ஸ்க்ரால் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேணா அனலைஸ் பண்ணி பாருங்களேன், ஆய்வு பண்ணி பாருங்களேன், அடுத்து ஒரு மணி நேரம் வந்து அந்த டைம் போகிறதே தெரியாது. ஓகே, அப்போ உங்களால் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து ரீல்ஸ் பார்க்கறதுக்காக செலவு பண்ண முடியும்னா ஒரு பத்து நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ண முடியாதா? நடக்க முடியாதா? ம் யார் யாரை ஏமாத்திக்கிறீங்க? நம்மளை நாமே ஏமாத்திக்கிறோம். அதை தான் நம்ம குருநாதர் நம்ம அற்புதமாக சொல்லியிருக்காரு. ஒன்றாம் பாவகம் ஜாதகர், அந்த பாவகத்தை தானே இயக்கிக்க முடியும். நான் எப்படி இருக்கணும்? நான் ரீல்ஸ் பார்க்கணுமா, இல்லை ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணுமா? இதை நான் முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அந்த ஒரு நிமிஷத்துல நடக்கலாமே. எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், வீட்டுக்குள்ளே கூட நடக்கலாமே. இப்போ பார்த்தீங்கன்னா, இல்லை நான் ஆஃபீஸில் வந்து நான் மாடி ஏறுறேன் வரேன், ஆஃபீஸில் நடந்துட்டு இருக்கேன் பஸ், அதெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்கள் மாடிப்படி ஏறுறதோ உங்கள் ஆஃபீஸில் நடக்கிறதோ கணக்கிலே வராது. நீங்கள் உங்கள் உடம்புக்கு டெடிகேட் பண்ணணும் ஒரு மணி நேரம். இந்த இந்த உடம்புக்கு வந்து நான் ஒரு மணி நேரம் டெடிகேட் பண்ணுறேன். டெடிகேட் பண்ணால் நான் வந்து என் ஹெல்த் வந்து இப்படி பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரம் நடந்து பாருங்களேன். ஸ்பெசிஃபிக்காக உங்கள் உடம்புக்காக நீங்கள் வந்து நடக்கணும். இப்போ நம்ம குழந்தைகிட்ட என்ன சொல்கிறோம்? புக்கு மட்டும் தான் கையில் இருக்குது, கவனம் எங்கேயோ இருக்குன்றோம்ல. அந்த மாதிரி தான் நம்ம உடம்பு நம்மகிட்ட இருக்குது, ஆனால் கவனமெல்லாம் எங்கே இருக்குது? ரீல்ஸில் இருக்குது. ரீல்ஸுன்றது மிக மிக ஆபத்தான ஒன்று. ஏதோ ஒரு பத் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஓகே, அது கூட நல்ல பதிவுகளாக இருந்தால் பார்க்கலாம். சும்மா யாரோ ரீல்ஸ் போடுறதுக்கு யாருக்கோ லைக் வந்து நம்ம போட்டு தள்ளிட்டு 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 பார்த்து நம்ம உடம்பு கெட்டு, நம்ம ஹெல்த் கெட்டு, ஒபிசிட்டி ஆகி விட்டமின் டி இல்லாமல் காலையில் எட்டரை மணி எட்டரை மணி வரைக்கும் சூரிய ஒளியில் நிற்கிறது வந்து விட்டமின் டி வந்து ஃப்ரீயாக கிடைக்கிது. இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வரம். இதுக்கு போய்ட்டு விட்டமின் டி இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறதோ அதெல்லாம் தேவையில்லை, ஃப்ரீயாக இருக்குது. காலையில் எட்டரை மணிக்கு இருக்கிற சூரிய வெளிச்சம் அவ்வளோ வந்து அபரிதமாக இருக்குது, அபண்டண்ட்டாக இருக்குது விட்டமின் டி. அப்போ உடம்புக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ரீல்ஸ் பார்க்குறது எதுவுமே கிடையாது. ஓகே, உங்கள் உடம்புக்கு உங்களுக்குன்னு ஒரு ஆத்மா இருக்குது, உங்கள் ஆத்மா இருக்குது. தினமும் ப்ரேயர் பண்ணும்போது உங்கள் ஆத்மா கிட்ட ஒரு நன்றி, ஒரு மன்னிப்பு, ஒரு வாழ்த்து. அப்பா, எனக்கு நீ ஆத்மா வந்து நீ என் உடம்புல இருக்கிறதுனால தான் நான் வந்து உயிரோட இருக்கேன், அதுக்கு வந்து ஒரு நன்றி. நான் உன்னோட என்னோட உன்னோட இந்த உடலுக்கு வந்து நான் தெரிஞ்சும் தெரியாமலும் பல விதமான துன்பங்களை கொடுத்துட்டேன், அதுக்கு ஒரு மன்னிப்பு. நீ என் உடம்புல வந்து நல்லபடியாக இருக்கணும், அதுக்காக வந்து நான் வாழ்த்துறேன் அப்படின்னு ஒரு வாழ்த்து. இது டெய்லி ஒரு ப்ரேயரில், டே டு டே ஆக்டிவிட்டீஸில் ப்ரேயரில் வச்சு பாருங்களேன், அவ்வளோ ஒரு அற்புதமான சேஞ்சஸ் உங்கள் வாழ்க்கையில நிகழும். வச்சுங்களா? மறுபடியும் சொல்கிறேன், சுவர் இருந்தால்தான் சித்திரம். நீங்கள் ஓடி ஓடி சம்பாதிக்கலாம், டெய்லி ஒரு மணி நேரம் இல்லை பன்னெண்டு மணி நேரம் ரீல்ஸ் பார்க்கலாம், எல்லாத்துக்கும் உடம்பு வேணும். ஆகவே ஒரு ஒரு மணி நேரம் உங்கள் உடம்புக்காக நீங்கள் செலவு பண்ணுங்க. ஏன்னா ஒன்றாம் பாவகம் ஜாதகர் ஆகிய நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் உடம்ப வந்து நீ கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். இதுதான் இந்த வீடியோவோட சாராம்சம். இதை வந்து அட்சலக்கண பத்ததி ஜோதிட முறையில் அவ்வளோ அற்புதமாக நம்ம குருநாதர் சொல்லியிருக்காரு. வேறு ஒரு ஜாத ஆய்வு வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.